வணக்கம். ஜில் ஜில் ஜிகா ஜிகா. அதாவது என் பேர் ஈஸ்வரன், நான் மலேசியா மாநாட்டிலிருந்து பேசுறேன். இந்த வீடியோ எதுக்கு செய்யறேன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் முதல் தடவை அந்த காவி உடுப்பு இந்த மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு வீடியோ செய்யறேன். எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு. ஏன்னா அவன் அவன் குருநாதர் சன்னியாசி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு இவ்வளவு பெருசுக்கு மாட்டிட்டு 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 வாயை திறந்தா தேமாவான்னு கேட்கறான், பூமாவான்னு கேட்கறான், இதே ஒரு குழப்பாதான் வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. ஆஹ் இப்ப இந்த கடந்த ஒரு ஒன்றரை வாரமா பாத்தீங்கன்னா ஊர்ல நடக்கிற ஆளை, தமிழ்நாட்டுல நடக்கிற ஆளை இங்க மலேசியால வந்து பிராணம் போகுது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் வைரமுத்து அவர்கள் வந்து ஆண்டாளை பத்தி தப்பா பேசிட்டாரு, ஒரு ஒரு கெட்ட வார்த்தை சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு சர்ச்சை ஓடிக்கிருக்கு. அதுக்கு எதிர்குரல் எதிர்குரல் யார் கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா வந்து நம்ம நித்யானந்த பீடத்துல இருந்து சன்னியாசிகள். இவங்கெல்லாம் என்னத்த சன்னியாசிங்கன்னு சொல்றது எனக்கும் தெரியல. அதுல மூணு பொம்பளை பிள்ளைங்க பேசினுச்சு, அப்புறம் ஒரு பதினோரு வயசு ஒரு குட்டி பேசினுச்சு, அப்புறம் இன்னைக்கு ஒரு மூணு ஆம்பளைங்க பேசுறானுங்க. அதுல ஒருத்தன் வந்து மலேசியாக்காரன்னு சொல்லியிருக்கான் அந்த வீடியோல. மலேசியாவா இருந்தா மலேசியா வராத. இது எதுக்காக சொல்றேன்னா, அந்த தமிழ்நாட்டுல நடக்கிற அலை வந்து இங்க மலேசியாவுக்கு வரக்கூடாது. ஏன்னா உங்களோட இந்த தொடர்ந்து இந்த சன்னியாசம் சன்னியாசம் சன்னியாசம்னு சொல்லி மதர் தெரேசாவோட பேரை தயவு செஞ்சு கேவலப்படுத்தாதீங்க. அதாவது நீங்க ஹிந்து மதத்துக்காக தட்டி குரல் கொடுக்கறது நியாயம் நியாயம். ஆனா நீங்க பேசுற முறை தவறு. தீய சொல்ல ஒரு கெட்ட வார்த்தையினாலதான் ஒருத்தனை திருத்துறேன்னு நினைச்சீங்கன்னா அப்போ உங்க குருநாதன் உங்களை வந்து போதிக்கிறது பத்தல. அப்போ உங்க குருநாதன் ஒரு முட்டாளா இருந்தாதான் வந்து தான் சிஷ்ய பிள்ளைய வந்து இந்த மாதிரி தீய சொல்லும் கெட்ட வார்த்தையை வச்சு பயன்படுத்தி ஒருத்தனை வந்து தாக்கு அப்படின்னு சொல்லி கொடுப்பான். அதே சமயத்துல நேத்து பார்த்தேன்,
ஒரு குரூப்ல இந்த சைடுல ஒரு அஞ்சு ஆம்பளைங்க, இந்த சைடுல ஒரு பத்து பொம்பளைங்க வீடியோல மிரட்டுறாங்க. எங்க குருநாதரை பத்தி யாரு எது பேசினாலும் சரி, யார் கமெண்ட் போட்டாலும் சரி, சண்டி ஹோமம் வளர்க்க போறோம், சண்டி ஹோமம் வளர்க்க போறோம், சண்டி ஹோமம் வளர்க்க போறோம்னு. அது தொடர்ந்து வந்து இப்ப வந்து கொண்டு இருக்கிற ஆடியோலாம் தமிழ்நாட்டுல இருந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுல ஒரு ஹிந்து மகன் இந்த உலகத்துக்கு பிறந்ததே வந்து இந்த ஹிந்துவை தற்காக்கிறதுக்கு, தமிழர்களை வாழ வைக்கிறதுக்கு, ஹிந்து அழிய விடாம பாக்குறதுக்கு. அப்போ ஒரு பத்து வருஷம் முன்னுக்கு தமிழ்நாடு பக்கத்துல இருக்கிற ஸ்ரீலங்கால வந்து ஒரு ரெண்டு லட்சம் தமிழர்களை கொண்டு குமிச்சப்ப இங்க போனாரு உங்க குருநாதர், இங்க போனுச்சு உங்க சன்னியாசம். ஏன் அதுக்கு குரல் கொடுக்கல? இன்னைக்கு வந்து ஒருத்த ஒரு வார்த்தையை தவறா சொல்லிட்டான், அவன் சொன்னானா இல்லையான்னு கூட ஒண்ணும் நிஜமா ஆகல. ஆனா அவன் என்ன சொல்றானா வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் நான் செய்யாத ஒரு தவறுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்கிறேன், அந்த மாதிரி வந்து சொல்லாத ஒரு விஷயத்த வந்து நான் வருந்தி மன்னிப்பு கேட்கிறேன். அது ஆமாவா இல்லையான்னு தெரியல. ஆனா அவங்க பாய்ச்ச வார்த்தைக்கு வந்து கண்டிப்பா வந்து ஒரு தண்டனை கொடுக்கணும். அந்த தண்டனையாக மூணு தடவை மன்னிப்பு கேட்டுறாரு. அந்த மனசன் மூணு தடவை மன்னிப்பு கேட்டான். ஆனா நீங்க இருக்கீங்களா அப்பா, எப்பா பாப்பா மலேசியால மாத்தட்டி சொல்றேன், இந்த மாதிரி பெண்கள் இருக்க மாட்டாங்க. அதாவது புரட்சி பெண்கள் மலேசியால நிறைய இருக்கிறாங்க. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு முடிவெடுக்கிற பெண்கள் மலேசியால இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி காவி உடுப்பு போட்டு சன்னியாசம்னு ஒரு பேர்ல கேவலப்படுத்த, தன் சொந்த மதத்தை கேவலப்படுத்துற தமிழச்சி வந்து இதுதான் முதல் தடவை இந்த மாதிரி ஒரு ஒரு மத போதிப்பு கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துல வந்து இவர் கேவலமான முறையில நடந்துக்கிறீங்க. ஒரு தடவை பேசுறீங்க, ரெண்டு தடவை பேசுறீங்க, விட்டுறணும். அவரும் மன்னிப்பு கேட்டாச்சு, முடிச்சாச்சு. ஏன்னா இது இல்ல, இந்த விஷயம் ஒரு பெரிய விஷயம், இது என்னோட மான பிரச்சனை, என்னோட ஆண்டவ பிரச்சனை அப்படின்னு நீங்க ஃபைட் பண்ணீங்கன்னா அப்ப ரெண்டு லட்சம் தமிழர்களோட உயிர் வந்து பிரச்சனை இருக்கிறப்ப எங்க வந்து பாதி பெண்கள், பாதி குழந்தைகள், தாயார்கள் மாறு அறுக்கப்பட்டு ஆஹ் கொண்டு குமிச்சாங்க ஒரு ராட்சசன். அப்ப அந்த நேரத்துல இப்ப காட்டுற உங்களோட ஆதகமும் உங்களோட ஆத்திரமும் உங்களோட ஆவேசமும் அப்ப எங்க போனுச்சு? ஒரு சன்னியாசியா இருந்து ஒரு பெண்ணோட மார்பு அறுக்கப்பட்டு கொன்னு இருக்கானுங்க. அப்ப எங்க போனுச்சு உங்களோட சன்னியாசி? ஏன் அதை தட்டி கேட்கல? ஏன் உங்க குருநாதர் அதுக்கு வந்து வழி அனுப்பல உங்களை? அதாவது ஒரு கெட்ட விஷயத்துக்கு, ஒரு பிரயோஜனமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு, ஒரு ஆளை ஒரு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு அவனை போட்டு பெரட்டி அவனை அவமானப்படுத்தி இவ்வளவு கேவலப்படுத்தி நன்சப சன்னியாசம்னு பேர்ல அந்த சிவனோட ருத்ராட்சத்துக்கு கூட கழுத்துல போட்டு ருத்ராட்சத்துக்கு கூட உங்களுக்கு எல்லாம் மரியாதை கொடுக்க தெரியாது. நீங்களா வந்து ஒரு மத குரு, ஒரு மத பாடத்தை வந்து அடுத்தவனுக்கு சொல்லி கொடுக்க போறீங்க, ஒரு ஹிந்துவிசமா வந்து வளர்க்குறீங்க. நல்லா மரியாதையா பேசிக்கிறோம். ஒரு வெள்ளைக்காரனுக்கு கூட கெட்ட வார்த்தையை சொல்லி கொடுத்து எப்படி கெட்ட வார்த்தையில ஏசுறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. இதே உன் குரு நல்லவனா இருந்தாக்கா உனக்கு நல்ல விஷயத்தை கத்து கொடுத்திருப்பான். எப்படி ஒருத்தனை வந்து நல்ல முறையில நல்ல வழிக்கு கொண்டு வரணும்னு சொல்லி கொடுத்திருப்பான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல வந்து ஆஹ் என் குருநாதர் பிறந்தது வந்து இந்த ஹிந்துவே மாத்துறதுக்கு. அந்த வார்த்தையை மட்டும் பயன்படுத்திடாதீங்க இதுக்கு அங்கிட்டு. அப்படி அது உண்மையா இருந்திருந்தாக்கா அன்னைக்கு அந்த ரெண்டு லட்சம் பேர் அனாதைய சாவறப்ப வந்து அதை தட்டி கேட்டிருப்பான். இல்லையோ இன்னைய நாள் வரைக்கும் வந்து அந்த கேஸ் வந்து ஒன்னும் அந்த ராட்சசனை வந்து புடிப்படாம இருக்கிறானே, அந்த கேஸை நவுத்துறதுக்கு முயற்சி எடுத்திருப்பான் உங்க தலைவன், இல்ல உங்க சன்னியாசம். ஆனா அப்பெல்லாம் ஒண்ணுமே புடுங்க முடியாதது. இப்ப என்னத்த செய்யறீங்க? இப்ப எதுக்காக உங்க சன்னியாசம் இப்படி ஆடுது? நீங்க வந்து ஒருத்தனை திருத்தறதுக்கு முயற்சி எடுக்கல, ஒருத்தனை கேவலப்படுத்துறதுக்காண்டி தான் முயற்சி எடுக்கிறீங்க. அதான் நேற்று பாக்குறப்ப வந்து ஒரு சின்ன பிள்ளையா இருந்தா பயந்துருக்கும் போல உங்க வீடியோ பார்த்து, சண்டியோமா செய்ய போறேன், நம்ம சன்னியாசி சவிச்சா என்ன ஆகும் தெரியுமான்னு. அப்ப அந்த ரெண்டு லட்சம் பேரு கொண்டு குமிச்சான ராஜபக்சி, அவனை நீ சபிக்கிற, உங்க ashramam சபிக்கிறது, அவன் வந்து நாண்டுகிட்டு சாகுறத நான் பார்க்கணும். உங்க சண்டியோமம் உண்மைதானே, நீங்க சபிக்கிறது உண்மைதானே, அப்ப சபிக்காம இருக்கீங்க ஏன்? ஏன் அதுக்கு உங்க குருநாதர் வந்து பெரிய ஓம வழக்க பெரிய சாபம் விடல? ஏன்னா பலிக்காதா அவங்ககிட்ட? இங்க வந்து ஒருத்தர் ஒரு வார்த்தையை விட்டுட்டனால வந்து அவன் ஒரு கேன பையன் நினைச்சுக்கிட்டு அவனை போட்டு இந்த பரட்டு பரட்டி எடுக்கிறீங்க. தயவு செஞ்சு ஆஹ் மலேசியால இருக்கும் நித்யானந்த சீடர்கள், உங்களை நான் எந்த குறையும் சொல்லல, ஆனா தமிழ்நாட்டுல நடந்திருக்கிற அலைய வந்து இங்க கொண்டு வராதீங்க. உங்களுக்கு தெரியும் இங்க எவ்வளவு நல்ல முறையில போய்கிட்டு இருக்கு, எவ்வளவு அமைதியா இருக்கு, இங்கே எவ்வளவு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்னு. தயவு செஞ்சு நான் மலேசியா பிரதிநிச்சு வரேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னால அவன் மலேசியாவுக்கு வரட்டும், அவன் மலேசியாவுக்கு வரட்டும், முதல்ல அவன் தாடியை புடுங்குறதே சரி. சோ இதோட இதுக்கு ஒரு முடிவு காணுங்க. இது அமைதியா இருங்க. எனக்கு நீங்க பதில் வீடியோ செய்யறதா இருந்தா தாராளமா செய்யலாம். சன்னியாசி ஆத்தாங்களா, நானும் தயாரா இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement.
Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after.